ஓம் சரவண ஜோதியே நமோ நம முருக பெருமான் துணை மகான் மாலாங்கன் அருளிய துல்லிய ஆசினோல் நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அறிவு ஞான தெளிவுதனை அனைவருக்கும் வரமாக தரும் ஆறுமுக அரங்கமகா ஞானியே அன்னலே உன் பெருமை கூறி கூறிய சோபகிருது செயல் திங்கள் குறைவிலா இருபானேர் திகதி குருவாரம் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை தெரிவிப்பேன் துல்லிய ஆசி தேசிகன் கேட்க மாளாங்கன் யானும் யானும் உலக நலமுறை உரைப்பேன் உயர்வான நிலைகள் அடைய ஞான வழிகாட்டும் அரங்கனும் ஞான பண்டிதனின் அம்சமே ஆகும் ஆகவே உலகோர் அணுகி வந்து ஆற்றல் மிகு அரங்கனிடத்தில் வகையான உபதேசம் ஏற்று வணங்கி சீடர்களாகி இணைய இணையவே அளவில்லாத வண்ணம் என்றும் அரங்கமகா ஞானியரின் துணை பழம் பெருகி நின்று தொண்டர்களாக சேவை வகையில் வகையில் நல் ஆற்றல் ஞான ஆற்றல் வடிவேலனை தரிசிக்கும் ஆற்றல் வகைப்பட கண்டடைந்து நன்கு வறுமுலகில் தர்ம சேவையும் வளர்க்க வளர்க்கவே தர்மவான்களாக வையகத்தை வளமாக்கும் வண்ணம் தளர்விழா சேவைகள் ஆற்றி தரணியோர் ஞானிகள் வரமருள வரமருள தன்னிலை தேறி வல்லமை பொருந்திய ஞானிகளாக சரவண பெருமான் வழிகாட்டிட சர்வ பலமும் பொருந்தி நிற்பர் நிற்கவே நில உலக அரசியலை நீதி நிர்வாக ஆளுமைகளாய் ஆளுமைகளையும் அற்புதமாய் மாற்றும் சக்திகளாக அதிகாரிகளாக ஆளுமை சக்திகளாக ஆகவே உருவெடுத்து உலகினில் அதிசயம் பல படைப்பர் மகா நரங்க நவதார மகிமையா மகிமையும் விளங்கி இனிதே இனிதே உலக மாற்றம் புரிவர் எங்கும் ஞானவான்கள் நிரம்ப கனிவேளவன் தலைமை படைப்பர் கண்டுரைத்த துல்லி முற்றே சுபம் ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்று